நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். திரிகோணமலை மாவட்டத்தில் மிக பெரிதாக பேசப்பட்ட சம்பூர் அனல்மின் நிலைய விவகாரம் இது ஏற்கனவே ஒரு விவகாரமாக ஒருபுறத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதனை ஒட்டியதாக சம்பூரில் இருந்து கிழக்கு மாகாணத்தினுடைய வாகரை வரைக்குமான அந்த கரையோர பிரதேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள், இவர்கள் தமிழ் பழங்குடி மக்கள் அல்லது வேடுவர்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த இனம், இவர்கள் மிகப்பெரிய அளவில் குடியேற்றங்களினாலும் இந்த சம்பூர் அனல்மின் நிலையத்தினாலும் இவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்கிற கருத்துக்கள் பதிவாகி வருகின்றன. இவர்களுடைய பிரச்சினை மிகப்பெரிய அளவில் வெளியில் தெரியாத ஒரு சூழலில் இந்த மக்கள் தாங்களாக ஒன்றிணைந்து ஒரு அமைப்பினையும் உருவாக்கி போராடத் தொடங்கி இருக்கிறார்கள். ஆக உண்மையில் அங்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள், அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகள், இந்த அமைப்பினுடைய நோக்கம், இது பற்றியெல்லாம் இன்றைய பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். கலையகத்தில் எங்களோடு மகேந்திரன் இணைந்து கொண்டிருக்கின்றார். இவர் இந்த மக்களுடைய உரிமைகள் சார்ந்து தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகிறவர். மறுமுனையில் இந்த அமைப்பு இலங்கை தமிழ் பழங்குடியினர் அமைப்பு என்கிற அந்த அமைப்பினுடைய இணைப்பாளர் மறுமுனையில் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். இதுவரையில் அதனுடைய தலைவர் கனகன் அவர்களோடு பேசியிருந்தோம். இப்போது இன்னும் ஒருவர் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நாங்கள் பேசலாம். மகேந்திரன் விட்ட இடத்தில் இப்போது இந்த முஸ்லிம் கிராமங்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய வருகை ஆக்கிரமிப்பு என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இது எவ்வளவு காலமாக நடந்து கொண்டே, திடீரென்று வந்த ஒரு விடயம் தானா அல்லது ஒரு நீண்ட காலமாக இந்த பிரச்சனை இருந்தது?
இது ஒரு நீண்ட காலத்துக்கு முதல் அவங்க தொழிலுக்காக ஒரு சிலர் போன இடம். தொழிலுக்கு அப்படின்னு சொன்னால் இவங்களை ஆடுகளை மாடுகளை மேய்க்கிறதுக்காக அங்கே போய் அந்த மக்கள்கிட்ட கொடுத்து மாடுகளை ஆடுகளை ஒரு குறுகிய ச சம்பளத்தை கொடுத்து பார்த்து அவங்களோட ஊதியத்தை பெற்ற இடமாக இருந்தது.
ம் ம்
இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு பிறகு நடந்த யுத்தத்தின் பிறகு மக்களெல்லாம் வெளியேற்றப்பட்டு ஊரை விட்டு ஓடினாங்க. ஓடி ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் திருப்பி அந்த ஊருக்கு வந்தவங்க. எல்லாரும் ஆமிர பிரச்சனையால் ஓடினவங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் இந்த பகுதிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் அந்த பகுதிகளை அவங்கள ஆக்கிரமிச்சு இருக்காங்க. எப்படின்னு சொன்னால் அந்த வள்ளங்கள் அவங்களோட பழ அவங்களோட பள்ளங்கள் அங்கே கோயிலும் பெரிய ஒரு கோயிலும் அங்கே அழிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பெரிய கோயில், அதாவது பெரியசாமி என்று சொல்லப்படுற அவங்க வணங்குற கோயில், அது விலங்கு துறைமுகத்தரத்தில் ஒரு பகுதியில் இருக்குது. அது அந்த லைனில் தான் இருக்குது. அந்த கோயில் அழிக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று நீலியம்மன் கோயில்னு சொல்லி கல்லடியில் இருக்கிற பெரிய ஒரு கோயில், அந்த கோயில் அழிக்கப்பட்டு புத்த விகாரம் கட்டப்பட்டிருக்கு. பெரியசாமி கோயில் அழிக்கப்பட்டு புத்த விகாரம் கட்டப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்த சேர்வலைக்கு சொந்தமான பகுதி என்று சொல்லப்படுகிற இடம், இந்த இடம் அந்த அதில் சொல்லப்படும் அவங்களோட மகாவம்சத்தில் சொல்லப்படுற விஷயமாம்னு சொல்லி சேர்வலைக்கு சம்மந்தப்பட்ட இடம். மணி சேர்வமணி எங்கே சேர்வலை மணி கோயில் வியாரம் எங்கே மணி சத்தமெல்லாம் கேட்குதோ, சேர்வலைன்றது ஒரு வியாரம், அந்த பகுதியெல்லாம் அந்த கோயிலுக்குரிய இடம்னு சொல்லப்படும். அந்த சேர்வலை என்ற இடத்தை கூட இவர்கள் தான் வேட்டைக்கு போன இடத்துல கண்டிருக்காங்க. அவங்க தமிழ் கோயில்னு சொல்லி அங்கே ஒரு சைமன் ஒரு சிங்களால் இருந்திருக்கார் அலிவுன்ற இடத்துல. அவர் அவர் அங்கே அந்த வேடு பொம்பளை ஒரு ஆளை கல்யாணம் கட்டியிருந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க ஒரு தமிழ் கோயில் வந்து காட்டுக்குள்ளே இருக்குது வந்து பாருங்கன்னு சொல்லி. அவர் போய் அவர்கிட்ட சொல்லி அவர் வந்து பார்த்து போட்டு போய் அப்புறம் கொழும்புல போய் கதைச்சி புற அதுக்கு புத்தர் விகாரம் இருப்பதாக புற இவங்களுக்கு புற விளங்கி அவங்க புத்தர் விகாரம் கட்டக்கூடாது தெரியும், இது புத்தர் விகாரம் கட்டுறாங்கன்னு சொல்லி அது அந்த சேர்வேலையை கூட கண்டுபிடிச்சி அவங்களை தான் வேட்டையாட போனாங்க தான் கண்டுபிடிச்சாது. அப்போ இன்றைக்கு அந்த சேர்வேலைக்கு உரிய இடம்னு சொல்லி கொண்டு அவங்களோட கோயிலையே ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க. பெரிய சாமி கோயிலை ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க. அதே நேரத்தில் ஈரியம்மன் கோயிலை ஆக்கிரமிப்பு. அப்போ அவங்களோட ஒட்டுமொத்த அவங்களோட சாமி கோயில் நிலம் ஒரு பக்கத்தில் இலங்கை அரசாங்கத்தினோட ஆக்கிரமிப்பு, ஒரு பக்கத்தில் முஸ்லீம் மக்களோட ஆக்கிரமிப்பு, இன்னொரு பக்கத்தில் தமிழ் அரசியல்வாதிகளோட பாராமுகம், இன்னொரு பக்கம் சாதி என்ற ரீதியில் சமூகங்களுடைய பார்வையிலிருந்து அவங்க ஒடுக்குற முறை, சக்கலத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய மக்களாக இந்த மக்கள் அடக்கப்பட்டிருக்காங்க.
இப்போது இந்த இடத்தில் நான் வருகிற மகேஸ்வரன் என்று நினைக்கிறேன் இல்லை, எங்களோடு இப்போது பேசுகின்றார் மறுமுனையில் சந்திரசேகரன் அவர்களை நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
சந்திரசேகரன்.
உண்மையில் அங்கு அந்த நில ஆக்கிரமிப்பு என்று குடியேற்றங்களில் வரக்கூடிய முஸ்லிம்களை நேரடியாக நீங்கள் சந்தித்து அந்த சமூக தலைவர்களோடு அதில் ஈடுபடுகின்றவர்களோடு நீங்கள் பேசக்கூடிய வாய்ப்பு ஏதேனும் இருந்ததா? அவர்களோடு பேசி இருக்கிறீர்கள்? அந்த விடயம் குறித்து உங்களுடைய கவலைகளை அவர்களிடம் சொல்லியிருக்கிறீர்கள்.
ஆ ஆனால் என்னென்னா, நாங்கள் இலங்கையில் பழங்குடி மக்கள் ஆதிகாலமாக வாழ்ந்து வந்த இடம் மூறு கிழக்கில் இதை விட நாற்பத்தி ரெண்டு கிராமங்களில் எங்கள் எங்களை ஆதி பழங்குடி மக்கள் வாழ்ந்து வந்து கொண்டே இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய காணிகள் எங்களுக்குன்னு சொல்லி உள்ளக்குளம்ன்ற ஒரு பகுதியில் உள்ள குளத்தை சுற்றியே வாழ்ந்தது எங்களுடைய பழங்குடி மக்கள் தான். உள்ள குளத்தை சுற்றி வாழ்ந்தது அந்த இடங்களெல்லாம் திட்டமிட்டு திட்டமிட்டு இந்த எங்களோட மக்கள் படிப்பில்லாத மக்கள் என்று அறிந்து அவங்களோட ஆடுகள் மாடுகள் மேய்க்க எங்களோட பிள்ளைகள் அவங்களோட ஆடுகள் மாடுகள் எல்லாம் மேய்ச்சி கொண்டு தான் இருந்து வந்த காலத்தில் அவங்கள திட்டமிட்டு இவங்க படிப்பில்லாத ஆட்கள், இவங்களுக்கு ஒன்றும் தெரியாத ஆட்கள், நாங்கள் இருக்கிற வளங்கள் நல்ல வளங்கள்லாம் நாங்கள் இருந்தது. சகல வளங்களும் எங்களோட ஏரியாவில் இருந்தது. அவங்க திட்டமிட்டு தான் கட்டம் கட்டமாக அந்த பிரதேசத்தை பறித்து இப்போ எங்களுக்கண்டு ஒரு வெள்ளைக்காரன் ஆட்சியில் எங்களுக்கண்டு ஒரு குளம் உண்டு, உள்ள குளம் உண்டு, குளம் உண்டு விவசாய உற்பத்தி இவங்களை செய்து கொடுக்கணும். ஒரு காலம் இல்லை ஒரு காலம் இது இவங்களுக்கு இந்த வேட்டையாடுறது சாத்தியப்படாது. ஆகவே இவங்களுக்கு இந்த உள்ள குளம் ஒன்று ஒன்றை உருவாக்கி அவங்களுக்கு உணவுகள் விவசாயம் மூலமாக உணவுகளை இவங்களுக்கு ஏற்படுத்தணும் தான் அந்த குளத்தை கட்டப்பட்டது. கட்டப்பட்டு அதில் நாங்கள் அந்த வேட்டையாடையும் போய் அந்த தொழிலையும் செய்து இதிலையும் விவசாயம் செய்து கொண்டு வார பருவத்தில் அந்த வஞ்சல் ஒன்று ஏற்பட்டது. வஞ்சல் ஏற்பட்டு நாங்கள் எங்களுடைய இனமெல்லாம் சில்லறை கட்டு வேறு வேறு இடங்களில் போய் இருந்து மீண்டும் எங்களோட இடத்துக்கு வரும்போது திட்டமிட்டு திட்டமிட்டு எங்களோட பக்கத்து கிராமத்தில் உள்ளார்கள் முஸ்லீம் மக்கள் என்ன செய்யணும்னா திட்டமிட்டு எங்களோட கிராமத்தையும் அவதரித்து எங்கள் கிராமத்து பகுதியை அவதரித்து எங்களுடைய உள்ள குளம் காணியை முத்தாவை. ஏன்னா அவங்க படித்த மக்கள், நாங்கள் படிக்காத மக்கள்.
காணி உத்தியோகரோ அல்லது டிஓ அவங்களாக அதை எப்படி எப்படி மாற்றணுமோ அதே மாதிரி மாற்றி இப்படி திட்டமிட்டு பறிச்சவர்கள். இதை நாங்கள் எங்களோட தமிழரசு கட்சிகிட்ட கூட நேராக எங்கள் நிலப்பாடுகளை பற்றி, எங்களுடைய ஒடுக்குமுறைகளை பற்றி, எங்களுடைய அடிமைகளை பற்றி அவங்களோட விளக்கமாக சொல்லியிருக்கோம். விளக்கமாக சொல்லி கூட அந்த தமிழரசு கட்சி அதை சரியாக கவனத்துக்கு எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னு சொன்னால், பக்கத்து கிராமத்தில் முஸ்லீம் மக்கள் ஒரு பெரும்பாலான வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். அப்போ அவங்கள ஒரு நேரங்களில் இந்த வடகிழக்கு ஒன்றிணைக்கப்பட்ட நேரத்தில் நாங்கள் இந்த காணி பிரச்சனை வந்தால் கிட்டத்தட்ட அந்த முஸ்லீம் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கு இதுக்கு வெறுப்பாக வருவாங்கன்ற திட்டமும் தமிழரசு கட்சிக்கு உண்டு.
இப்ப நீங்கள் தமிழரசு கட்சியோட தமிழரசு கட்சி இப்படி சொல்லுது, இப்போ நீங்க ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு கூடாக இந்த விஷயங்களை மக்களை ஒன்றிணைத்து போராடலாம் என்று சொல்லி சொன்னால் என்ன செய்ய யோசிக்கிறீங்க?
ஹலோ,
நீங்க என்ன செய்யறதா நினைச்சு கொண்டிருக்கீங்க? என்ன செய்ய என்ன செய்வீங்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கு அடுத்து என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லிட்டு?
ஓ நாங்கள் இப்போ என்ன எங்களை அமைப்பு இந்த அமைப்புண்டு உருவாக்கி கிட்டத்தட்ட இப்போ பதினோரு கிராமத்தில் உள்ள பழங்குடி மக்கள் எங்களோட அணைஞ்சிருக்காங்க. அணைஞ்சி ஓ நாங்கள் நீங்கள் மட்டுமில்லை, இந்த பழங்குடி மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ நாங்கள் பாதிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அரசியல் எங்களுக்குண்டு ஒரு அரசியல் தமிழரசு கட்சி, நாங்கள் தமிழ் பேசுகிறதால தமிழரசு கட்சிக்கே நாங்கள் வாக்களிச்சுட்டு வரோம். அவங்களும் எங்களோட கவனத்துக்கு எடுக்கலை. ஆனால் இதை விட மக்கிய ஜனாதிபதியோ அல்ல பிரதமரோ அல்ல மக்கிய ஆட்சியில் இருக்க அரசாங்கங்களும் நாங்கள் கொண்டு கொடுத்தா நாங்கள் அந்த ரிப்போர்ட்டுகளை கொடுத்தா அவங்களும் எங்களை பார்க்கல. அப்போ ஆக நம்ம இந்த அமைப்பு ரீதியாக அமைப்பு உருவாக்கி ஒன்று திரண்டு இது என்னென்று அரசியல்கிட்ட கேட்போம், வெளி உலகத்துக்கு எடுத்து காட்டுவோன்ற சிந்தனையோட நாங்கள் இந்த அமைப்பை இப்போ உருவாக்கியிருக்கோம்.
இப்ப இந்த நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சியில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இன்னும் பலவிதமான மக்கள் இந்த நிகழ்ச்சியினை பார்ப்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய வேண்டுகோளா தமிழ் தேசிய கூட்டமை பார்க்கலாம், அதனுடைய தலைவர்களாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிகளை?
ஆ நாங்கள் அவங்களுக்கு செல்ல விரும்பணும்னா தமிழ் மக்களுக்கோ அல்ல தமிழ் பே இந்த தமிழ் அரசாங்கத்துக்கோ அல்ல சிங்கள மக்களுக்கோ சிங்கள அரசாங்கத்துக்கோ முஸ்லீம் மக்களுக்கோ மு முஸ்லீம் தலைவர்களுக்கோ எதிர்ப்பாக நாங்கள் இல்லை. எங் நாங்கள் ஒடுக்கப்பட்ட நாங்கள் எங்களை நாங்கள் ஒடுக்கப்பட்ட நாங்கள் எங்களை அடிமையால் அடிமையில் இருந்து கொண்டிருக்கோம். அடிமையிலிருந்து நாங்கள் விலக வேணும். நீங்கள் இதுக்கு எங்களை நாங்கள் எப்படி வாழணுன்ற இதுக்கு நீங்கள் எங்களுக்கு எந்த ஒரு இந்த அமைப்பு ஊடாக எங்களுக்கு என்ன மாதிரி மக்கிய மக்கிய மக்கியவர்கள் முஸ்லீம் மக்களோ சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ இவங்களோ எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நாங்களும் சுதந்திரமாக இருக்க வேண்டும். எங்களோட நிலங்கள் பறி போகக்கூடாது. எங்களோட கல்வியல் அதுகள் இதுகள்லாம் இங்கே பாருங்கள், எங்களுக்கு இங்கே பாடசாலை இருக்குது, சரியான அதிகாரிமார்கள் ஆசிரியர்மார்கள் இல்லை. அப்படி அவங்க வந்தாலும் கூட எட்டு மணிக்கு வந்தால் ஒம்பது மணிக்கு தான் ஒம்பது மணிக்கும் போகிறானுவ. ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்தால் ரெண்டு பேருக்கா மூணு பேர் போகிறான். இதை பற்றி கல்வி கந்தூரில் கழிச்சாலும் கவனத்துக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் படிக்காத மக்கள், இவங்க என்ன செஞ்சாலும் தலையாட்டிக்குள்ளோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவன் படித்தவன் போகிறான், படித்தவன் முந்துனா அவன் வேறு ஒரு இடத்த ரிப்போர்ட் பண்ணி நம்மளோட பதவி இல்லாமல் போயிடும். நம்மளை மாற்றி அவன பயத்தில் அவங்க படித்த ஆக்களை சொல்லு கேட்குறேன், எங்கிட்ட சொல்லு கேட்குறல்ல. அப்போ இந்த அதால் கல்வியும் இழந்து போகிறோம். எங்களை எங்களுக்குன்னு ஒரு ஒரே ஒரு குளம் உள்ள குளம், அந்த உள்ள குளத்தில் காணி நாங்கள் செய்து வந்த நாங்கள் கிளையில் இந்த வஞ்சியில் பிறகு இப்போ பத்தாமான அந்த காணியும் இந்த இடத்தானுவல். இதை பற்றி நாங்கள் எல்லாவர்கிட்டையும் இங்கே தமிழரசு கட்சிகிட்டையும் சொல்லியிருக்கோம், முஸ்லீம் சில முஸ்லீம் பெரியோர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். மையங்கனிக்கு போயிட்டு ஜனாதிபதி மைந்த ஜனாதிபதி எங்களை முதல்ல இருந்த ஜனாதிபதி மைந்த அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அப்படி முக்கியமான ஆட்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். அதை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க, பார்க்கல. அப்படி பார்க்கும்போது நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இந்த அரசாங்கங்கள் எப்படின்னு சொன்னால் முஸ்லீம் மக்கள் கிட்டத்தட்ட பெரும்பாலான இருக்கு, எங்களை விட அவங்க கொஞ்சம் கூட பெரும்பாலான மக்கள் இருக்காங்க. இவங்களை நம்பி அவங்கள இருந்தால் நமக்கு பக்கம் வர மாட்டாங்க, வாக்களிக்க மாட்டாங்க. நாங்கள் அரசாங்கத்துக்கு விரையலான்ற நோக்கம் அரசாங்கத்து ஒரு ஆளுக்கும் இருக்கிற மாதிரி இப்போ எங்களுக்கு தெரியுது.
நீங்களும் தேர்தல் வந்தா ஓட்டெல்லாம் போடுறீங்க தானே, நீங்கள் வாக்களிக்கிறீங்க தானே, உங்கள் நீங்களுக்கு வாக்கு வாக்குரிமை எல்லாம் இருக்கிறதா உங்களுக்கு?
ஓ ஓ இருக்கு.
பொதுவாக உங்களுடைய சமூக மக்கள் யாருக்கு வாக்கு போடுவார்கள் தேர்தல் என்று வந்தால்?
நாங்கள் தமிழ் பேசுகிற எங்கட எங்களுக்குன்னு ஒரு பூர்வ மொழி இருந்தாலும் கூட தமிழாக்களை ஒட்டி வாழ்ந்ததால தமிழ் தான் முக்கியமாக பேசுகிறோம். அதால் முழு தமிழரசு கட்சிக்கே போடுவோம். தமிழரசு கட்சி அந்த தேர்தல் காலம்தான் வருவாங்க. ஒரு பிறகு தான் சம்பந்தரை பா பார்ப்போம். ஒரு பிறகு வந்தாருன்னு சொன்னால் பிறகு அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகும் நாங்கள் கோல் எடுத்தாலும் ஃபோனில் காய்ச்சாலும் காய்க்க மாட்டார். அதுக்கு பிறகு இந்த தமிழரசு கட்சிகள் யாருமே இங்கே திரும்பி பார்க்குறதே கிடையாது.
அப்ப தேர்தல் காலத்துக்கு மட்டும்தான் இந்த இந்த கூட்டமைப்பு வாக்கு பெறுவதற்காகத்தான் உங்களோடு வருவார்கள், அதற்கு பிறகு வரமாட்டார்கள்.
இல்லை இல்லை, அதுக்கு பிறகு வாரல்ல, அதுக்கு பிறகு வாரல்ல.
மகேந்திரன், நீங்க
அந்
ஓம் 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 சொல்லுங்க இல்லையா, சொல்லுங்கள், நீங்க சொல்லுங்கள். ம்
ஆ ஆ அதுக்கு பிறகு அவங்க அந்த அந்த வாங்க.
பிரதேச சபை, நீங்கள் இருக்கிற அந்த பிரதேச சபைகளுக்கான பொறுப்பான அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்கிறார்களா? பிரதேச சபையில், மாகாண சபையில் எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு அந்த பிரதேசத்தை வந்து போகிறவர் சம்பந்தர் வராவிட்டால் இவர்கள் வருவதில்லையா?
காரணம் என்னன்னு சொன்னால் எங்களோட பொதுவாக எங்கட எங்கள்கிட்ட ஒழுங்காக சாப்பாடு இல்லை, அது இல்லை, இது இல்லை. அதே நேரத்தில் நாங்கள் ஒரு அவங்களோட நினைவு என்னன்னா இவங்க ஒரு கீழ் சாதி இறைச்சி அது இது அப்படியெல்லாம் வேட்டையாடுறவங்க, இவங்க விட்ட போகணுமா அது அதுன்ற மாதிரி ஒரு எண்ணம். நாங்கள் தண்ணி குடித்தாலும் சிலர் குடிக்கிறதில்ல, ஏன்னு தெரியாது, எங்களை புறக்கணிப்பு கூட.
ம் ம்
அங்கேருந்து விறகுல இங்கே விறகுல அங்கேருந்து விறகுல போத்தில் தண்ணி கொண்டு வரானுவள். போத்தில் தண்ணி கொண்டு வந்து குடிச்சிட்டு அவன்கிட்ட வேலையை பார்த்து போகிறாங்க. அப்போ எங்கூட தண்ணி கூட குடிக்கிறான். அப்போ எங்களை கழிச்சு தான் வச்சுருக்காங்க. பொதுவாக அரசியல் லாபத்துக்காக தான் எங்களை சேர்த்துருக்காங்க ஒழிய சேர்த்துருக்காங்களோ ஒழிய இவங்களுக்கு ஒரு நல்ல செய்யணும். இவங்க ஆதிக்குடி மக்கள், இவங்க ஒரு பழங்குடி மக்கள், இந்த இலங்கைக்கு இவங்க சொந்தக்காரர்கள், இவங்க பாதிக்கப்பட்டு கிடக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட எங்கட பிரதேசத்தில் அரசாங்கத்துக்கு உத்தியோகர் ஒருவன் கூட இல்லை. இப்போ கல்வியை இழந்திருக்காங்க, பொருளாதாரத்தை இழந்திருக்காங்க. இப்படி இவங்க ஒரு இன்னும் ஒரு காட்டோட்டி வாழ்ந்து கூட இருக்காங்க, இன்னும் இருட்டு எல்லாம் இருக்காங்க என்ற நினைவே ஒருவர் இருந்து இப்போ நாங்கள் இப்போ நான் கதைக்கிறே இல்லைன்னு தான் கதைக்கிறேன்.
நிச்சயமாக நீங்கள் இப்போது ஒரு அமைப்பாக ஒன்று கூடியிருக்கிறீர்கள். இப்போது இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிற பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதனுடைய ஆதரவாளர்கள் முக்கியமானவர்கள் எல்லாம் பார்ப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறதாக. இது தவிரவும் இன்னும் உங்கள் பற்றிய இந்த கவனம் வழியில் வருகிற பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிமுறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் என்று நம்பலாம். இன்றைய பொழுது இந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக துணிந்து எங்களோடு தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றீர்கள். ஆகல் உங்களுடைய அமைப்பினருக்கும் உங்களுக்கும் எங்களுடைய நன்றி உரித்தாட்டம். நன்றி ஐயா எங்களோடு இணைந்து கொண்டு வைக்கா.
ஓமையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி. நான் நேரடியாக மகேந்திரன் வர இது இது உண்மையில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. நாங்கள் ஒரு கொஞ்சம் தான் பேசியிருக்கிறோம் என்பதுதான். இந்த நிகழ்ச்சி நிறைவாக நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் பல விடயங்களை இன்றைய பொழுது எடுத்து வைத்திருக்கிறோம். நீங்கள் இந்த அரசியலை பற்றிய ஒரு புரிதல் கொண்டவர். நீங்கள் இந்த இடத்தில் நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய தகவலை சொல்லுங்கள். நிகழ்ச்சி நிறைவாக நாங்கள் பார்ப்போம்.
நான் இதில் என்ன சொல்லலாம்னு சொன்னால், இதில் ரெண்டு பிரச்சனை சம்மந்தப்பட்டிருக்கு. முஸ்லீமாக்கள், தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் மக்கள் அல்ல, தமிழ் அரசியல்வாதிகளும் முஸ்லீம் இதாட்சிகார அதிகாரம் கொண்டவர்களும், இந்த இரண்டு பேரும் என்ன நான் சொல்ல வேண்டியது என்னென்னு சொன்னால், இதே நேரத்தில் இதை ஆழமாக பார்க்குற உள்ளங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது, இந்த மக்கள் இருக்கக்கூடிய நிலையில் எப்படி வாழ்கிறாங்கன்னு இப்போ தெரிஞ்சிருப்பாங்க. அவங்களோட உள்ளங்களில் இந்த மக்களுக்கு ஒரு விமர்சனம் கிடைக்கும்னு நினைக்கிற உள்ளங்களுக்கும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் சேர்த்து நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த மக்களை ஆள் அடக்கி ஆள வேணும். அந்த மக்களுடைய உள்ளங்கள், அவங்களுடைய சொத்துக்கள், அவங்களோட வாழ்க்கை முறையை தங்களுக்கு சாதகமாக்கி அவர்களை பாதமாக்கி இருட்டில் வாழ வைக்கணும்னு நினைக்கிறவர்கள் ஒரு மனிதாபிமானமாக சிந்திக்கட்டும். அதே நேரத்தில் முஸ்லீம்கள் என்று சொல்லப்படுற ஒட்டுமொத்த முஸ்லீம்களை நாங்கள் சொல்ல வரல. நல்ல உள்ளங்கள், நல்ல சிந்தனையாளர்களுக்கு இந்த இந்த இதில் பங்களிப்பு இல்லை. அவையில் ஒரு திட்டமிட்ட ஒரு இனம், ஒரு தட்டமிட்ட ஒரு அரசியல் கும்பல் இதில் செயல்படுது. அவர்களையே நாங்கள் வரவேற்கிறோம். எப்படி வரவேற்கிறோம்னா, இனியாவது அவங்களோட நிலங்களை விட வேணும், அவங்களோட குடியிருப்பு பகுதிகளை நான் குடியேறக்கூடாது. ஆகவே அந்த இனம் ஒரு பாதிப்பான நிலையில் அந்த மக்கள் வாழ்கிறாங்க. அவங்கள கருணை உள்ளம் காட்ட வேணும்னா அவங்கள மனசில் அவங்கள நினைக்கட்டும். நினைச்சி அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு அத்திவாரமாக அவங்க அவங்களும் மாறட்டும். அதே நேரத்தில் இந்த தமிழ் அரசியல்வாதிகள், அவர்கள் பழங்குடி மக்கள், அவங்கள் வாழமு அவங்கள நாங்கள் எப்படி ஏமாற்றலாம் ஏமாத்திடலாம்னு நினச்சா ஏமாற போகிறவர்களும் நாங்கள் அல்ல, ஏமாத்தித்தோம் என்று நினைப்பவர்கள் ஒரு நாள் அதுக்கான பாடத்தை கற்பிக்க க படித்தே ஆக வேண்டி வரும். ஆகவே இந்த நிலையில் உங்களை அரசியலை செய்வாங்களாக இருந்தால் வருங்காலத்தில் வேடுவர்கள் மட்டுமல்ல, தமிழர்களும் அவர்களை புறக்கணிக்க வேண்டி வரும். எனவே ஒரு நியாயமான பாதையை நோக்கி இவர்கள் நியாயமான போராட்டத்துக்கு, நியாயமான மக்களின் விமர்சனத்துக்காக பாடுபட வேணுமென்று இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல் சுயநல வன்கொரோட்ட அரசியல் இனிமேலும் இருக்கக்கூடாது. ஒரு படித்த மட்டத்தில் அந்த மக்கள் இதுவரைக்கும் அவங்க சொன்னாங்க, எங்களோட கிராமத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் மாறான்னு சொல்லி இருட்டுக்குள்ளே வாழ்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆகவே இவர்கள் இப்படி ஒரு அரசியலை நடத்தாமல் ஓட்டுக்கு மட்டும் போய் தங்களுடைய வாழ்க்கையை இரண்டாமல் தாங்க அந்த மக்களை ஏமாத்திரலாம்னு நினைக்காமல் தேசியம் பேசிக்கொண்டு வாழ்க்கை முறை என்று வரக்குள்ளே அவங்களால சேர மாட்டாங்க. தேசிய முறைகள் நம்ம தமிழர்கள்னு சொல்லி கொள்றதெல்லாம் விட்டுக்கொண்டு உண்மையான வாழ்க்கைக்காக இவர்கள் அவங்கள அர்ப்பணித்து அந்த மக்களை ஒரு நல்ல பாதையில் கொண்டு போகணும், அவங்களுக்கான இவங்க வழிகாட்ட வேணும்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் அந்த மக்களுக்கு இவங்க வழிதான் காட்டாவிட்டாலும் பரவாயில்ல, அவர்களோட போராட்டத்துக்கு ஆதரவு அளிக்க வேணும். ஆதரவு அளித்து அவர்களோட போராட்டம் வெற்றி பெறுறதுக்கு ஒரு உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த தகவல், அந்த அந்த நினைப்பு, அந்த விருப்பம் நேர்கள் அங்கு இருக்கிற அந்த நேரடியாக அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த வேடர் குல அல்லது பழங்குடி மக்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்களோடு பேசியிருக்கிறோம். இங்கே நேரடியாக மகேந்திரனோடு பேசியிருக்கிறோம். இது பற்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாகேஸ்வரனாக இருக்கட்டும், துரைரட்ன சிங்கமாக இருக்கட்டும், அது தவிர சம்பந்தராக இருக்கட்டும், இது தவிர அந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட முஸ்லிம் தலைவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய பார்வையையும் நாங்கள் கொண்டு வரவிருக்கிறோம். அது தவிர சம்பூர் அனல் மின் நிலையம் தொடர்பாக இருக்கக்கூடிய பலவிதமான சிக்கல்கள் இருக்கின்றன. அதை பற்றி இன்னும் ஒரு நாளில் பேசலாம். இன்றைய பொழுது இந்த புறக்கணிக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குரலாக இன்றைய நிகழ்ச்சி வந்திருக்கிறது என்கிற அடிப்படையில் நிகழ்ச்சியினை பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த தகவலை பரப்புங்கள், உரியவர்களுக்கு இந்த மக்களுடைய நிலைமையை சொல்லுங்கள் என்கிற வேண்டுகோளோடு மகேந்திரன் உங்களுக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சியில் தொழில்நுட்பத்தில் உதவிய நண்பன் சுரேஷ்கரன் மற்றும் நிகழ்ச்சி தயாரிப்பில் உதவிய தோழன் நவரத்னம் சுதர்சனன் ஆகியோரோடு விடைபெறும் நான் Dinesh Kumar.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு.
நன்றி, வணக்கம் நேயர்களே.
I B C Tamil.